டேய், அந்த நாயே வேலைக்கறியை சைட் அடிச்சிட்டு இருக்கான்டா.
அவன் ஒரு லூசு. டேய் அங்க பாரு.
நீ மனசு வச்சா நம்ம ஒரு
ஏய் பைத்தியக்காரி,
ஏய் சீ பிச்சைக்காரி நில்லு.
பாடி, எங்க ஊர் சுத்திட்டு வர?
என்னடா பார்த்தா தெரியல.
ஓ காலேஜ் போயிட்டு வராங்களாமா.
ஆ காலேஜ் போயிட்டாலும் மூஞ்ச பார்த்தா காலேஜ் போயிட்டு வர மாதிரியா இருக்கு. சனிய படத்துக்கு கட் அடிச்சுட்டு போயிருக்கோம். பா. ஏய் ஏய் ஏய், இங்க வாம்மா வாம்மா வா கொஞ்சம்
ஏய் இங்க வா இங்க வா. ஏய் என்ன நீ இங்க வா இங்க வா.
அது என்ன
அவன் கூப்பிட்டா வந்துருவியா? சீ பா பா.
சிப்படா, அப்பா கிட்டே சொல்லி தரேன். அப்பா
என்னம்மா சிரிச்சுட்டே வர?
வெளியே அந்த பொறுக்கு பசங்க தொல்லை தாங்க முடியல.
பொறுக்கி பசங்க கிண்டல் பண்ணாங்களா? இரு அண்ணன் கூப்பிடுறேன். ஏ பாலாஜி சேகர்.
யோ கலாய்ச்சதே ஓம் பிள்ளைங்க தான்.
தூங்கிட்டு இருக்கான் பாரு. ஏய், எதுக்குடா என் சொக்கா எடுத்து போட்ட?
டேய் நான் ஒன்றும் சொக்கால எடுத்து போடல.
நான் என் சொக்காவை நான் அயன் பண்ணி வச்சா நீ எடுத்து போடுவியா?
டேய் தலையில கை வேற அழிச்சுக்காத.
நான் நான் ஆமாண்டா.
டேய் நான் அண்ணனை அடிப்பியா? டேய் ஆ
ஐயோ பார்த்துட்டான். ஐயோ
ஏய், ஏய், ஏய். விளையாட்டு பசங்க இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்காங்க. எங்க போறாங்க? ஐயோ.
டேய் காலரா.
டேய்
டேய் அண்ணா ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண.
டேய், நானே நாக் அவுட்ரா. ஹிந்தி பையா ரிவை கரோ. ம் போடு போடு போடு, அவனை போடு.
ஆ ஏய்
ஏய் ஆ ம்
தன்னே நானே
அங்க பாரு.
ம் ம் ம்
தன்னே நானே
ம் ம்
ம்
தன்னே நானே
அவள
ஏய்
தன்னே நானே போதைகள் தராத பெண்ணே
என்ன?
ஏய், என்னடா அது?
ஏய் என்னடி இது?
டிக்டாக்கு
ட்ரெஸ்ஸ பாரு. வேற எதுனா சுடிதார் இருந்தா போட்டு ஆடு போ.
வந்துட்டானுங்க.
போட்டி போட்டி. ஆய்
இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போட்டால் நல்லா இருக்கும்ல?
லா போடு.
ஆ
எரும மாடுங்க, ஒரு டிக்டாக் கூட நிம்மதியா பண்ண விட மாட்றானுங்க.
ம் This day girls are very busy in TikTok, irritating.
ம்
சாலெல்லாம் இல்ல.
ஆ ஆ இது ஓகே இல்ல?
இன்னமும் ஏதோ ஒன்று குறையுதுண்ணா.
ம் ஆ பட் இருந்தாலும் ஆ இப்போ ஓகே.
ஆ ஆ ஆ கரெக்ட்.
இப்படி பண்ணா நான் எப்படி டிக்டாக் பண்றது?
அதுக்கு தான் இப்படி பண்ணதே. இனிமேட்டு டிக்டாக்கே பண்ணக்கூடாது போ.
ம் ஆ
அப்பா
என்ன மறந்த
ஏன்டா அண்ணா சோகமா இருக்க?
அன்பு ஒன்று தான் அனாதை. மற்றவங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக யார் இருக்கா?
ஐயோ பைத்தியம்.
உனக்கு அதெல்லாம் புரியாது போடி.
உனக்காக என் ஃப்ரெண்டு ஸ்வேதா நம்பர் தரேன்னு சொன்னாடா. உன் மேல க்ரஷ்ஷா.
ஏய் அண்ணிட்ட பேசுற பேச்சாது. என்ன வயசு உனக்கு? ஆ ஸ்வேதா நம்பர் வேணாம், அந்த நிவேதா நம்பர் இருந்தா கொடு.
ஒரு நிமிஷம் திரும்ப.
ம்.